அனைவருக்கும் வணக்கம். OPTION TRICKY TRADE channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய தினம் பக்ரீத் தின வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இந்த காணொலி பார்த்திங்கன்னா இது முழுக்க முழுக்க இப்போ நம்ம வந்து இயற்றியதற்கு காரணமே வந்துட்டு ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி நம்ம வந்துட்டு மந்த நிலை ஆப்ஷன்ஸ் பையர் ஜாக்கிரதை அப்படின்னு கொடுத்துருந்தோம். இதை விரிவாக வேணும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் அன்றைக்கி நம்ம சொன்ன மாதிரி சைட் வேக்கில் தான் இருந்தது. இந்த மாதிரி இருக்கும்போது ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் என்னென்னாலும் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். அதற்காக ஒரு சிறப்பு காணொலி கேட்டிருந்ததுனால நம்ம வந்து என்எஸ்சி வைத்த செக் ஆப்ஷன்ஸ் பையர்ஸ் ட்ரேட் செய்ய முடியாதா அப்படின்னு நம்ம ஒரு டைட்டில் கொடுத்துருந்தோம். சிலர் வந்துட்டு இன்னும் சந்தையில் எப்படி என்ன மாதிரி அமைப்பு இருக்குன்னு புரிஞ்சுக்காம ஒரு பதிவுகளை நிறைய பேர் செஞ்சிட்ருக்கிறீங்க. அதாவது வந்துட்டு இது வந்து மிஸ்லீடிங் டைட்டில் அப்படின்னு கொடுத்துருக்குறீங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி நான் கேட்குறேன். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி யார் முடிவு செய்கிறா, எப்படி அமையுது அப்படின்னு நீங்கள் வந்து அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த டைட்டில் வந்து மிஸ்லீடிங்காக நான் கொடுத்துருக்குறேன், அதாவது உங்களை பார்க்க தூண்டியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு அதற்குண்டான பதிலை கொடுங்க. நான் வந்துட்டு அதற்கப்புறம் நான் இது தீர்மானிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு இது மிஸ்லீட் ஆயிடுச்சு, நான் வந்து ஸ்ட்ரைக்கு கொடுப்பேன், உங்கள் சேனலுக்கு வந்து ஸ்ட்ரைக் கொடுப்பேன், அன்சப்ஸ்கிரைப் பண்ணிக்குவேன், என்ன வேணாலும் நீங்கள் பண்ணிக்கோங்க, உங்களை யாரும் தடுக்க முடியாது, உங்களுடைய முடிவு உங்களுடைய இது. ஆனால் இதை பற்றி புரிதலே இல்லாமல் நீங்கள் வந்து பதிவு பண்ணுறீங்கன்னா உங்களை கண்டு நான் வருத்தம் அடைய தான் நான் செய்யணும். ஏன்னா உங்களை இதுவரை எல்லாரும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா மோல்டு பண்ணிட்டாங்க, வரைபடம் தான் முக்கியம் அப்படிங்கிறது தான். இந்த என்எஸ்சி வைத்த செக் அப்படின்னு நம்ம சொன்னது இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டியே நம்ம வந்து இந்த OPTIONCHAIN அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்படி அமையுதுன்னே தெரியறதில்ல. நம்மளுடைய சேனல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட ஐந்து வருடத்தை நோக்கி போயிட்டுருக்கு. இந்த ஐந்து வருடமாக நம்ம வந்து ஆப்ஷன்ஸ் ப்ரீமியத்தை பற்றி மட்டும்தான் காணொலி பதிவு பண்ணிட்டு இருக்கிறோம். இதுவரை நம்ம யாரையும் வந்துட்டு ஒரு மிஸ்லீட் பண்ணி ஒரு டைட்டில் வச்சது கிடையாது. இதை நம்மளை தொடர்ச்சியாக பார்க்கக்கூடிய அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்குமே இது பற்றி தெரியும். அதனால நீங்கள் எல்லாருமே பார்த்துட்டு இருக்கிறீங்க, இந்த டைட்டில் உங்களை வந்து மிஸ்லீட் பண்ணியிருக்கு அப்படின்னு நீங்கள் வந்துட்டு உணர்கிறீர்களா அப்படிங்கிறத ஒரு ஃபீட்பேக்காக பதிவு பண்ணுங்கள். இது வந்து ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கிறவங்கள பற்றி அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து நான் பதிவு பண்ண கிடையாது. அவங்களாம் நம்மளுக்கு முக்கியமே கிடையாது. அவங்க நம்ம சே நம்ம சேனலை வந்துட்டு ஒரு பேட் ஒப்பீனியன் பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா பண்ணிட்டு போகிறாங்க. இது வந்துட்டு என்னென்னா எல்லா விஷயத்தையும் நம்மளுக்கு வெளியில் தெரிய வைக்கிறோம் பார்த்தீங்களா. அப்போ இந்த சேனல் இந்த இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வரும்போது நம்ம சேனலோட க்ரோத் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு மறைமுகமாக தெரியுது. அந்த எதிர்வினை ஆற்றுபவர்கள் ஆற்றிக்கொண்டே இருக்கட்டும். ஆனால் இதனை பற்றி புரிதலுடன் வியாபாரம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒருத்தர் பாதுகாத்தாலும் கூட அது எனக்கு ரொம்ப முக்கியம். நம்ம வந்துட்டு இது எல்லாமே வெளிப்படையாக மறைமுகமே இல்லாமல் உங்களுக்கு கொடுக்குறோம். சும்மா வளவலான்னு பேசிகிட்டு இருக்கிறோம், கதை சொல்லிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னா ஆமாம் இதை கதை சொல்லித்தான் ஆகணும். இது எப்படி புரிஞ்சுக்க முடியும் நீங்கள்?
அப்போ இதை பற்றி புரிதலுடன் தான் நீங்கள் கொண்டு வர வேண்டும். அதனால தான் இந்த சீக்ரெட் ரிவீல் பண்ணுறோம் அப்படிங்கிறத நான் இந்த டைட்டில் கொடுத்துருக்குறோம். நீங்கள் நினச்சி பாருங்க, டாடா ஸ்டீல் எடுத்திருக்கிறோம். அது வந்து ஒரு நூற்றி எண்பது ரூபாய் மதிப்புள்ள ஒரு ஸ்டாக். இது பாருங்க, நூற்றி எண்பத்தி நாலு ரூபாய் அப்படிங்கிறது அட் the மணி. மூணு ரூபா முப்பது பைசா இருக்கிறாங்க, நாலு ரூபாய். இது ரொம்ப முக்கியமாக நீங்கள் பார்க்கக்கூடியது வந்துட்டு அட் the மணி தான். அதே மாதிரி நூற்றி எண்பத்தி மூணு ரூபாய் இருக்கிறவங்க பாருங்க, மூணு ரூபா அறுபத்தஞ்சு பைசா, மூணு ரூபா நாற்பத்தஞ்சு பைசா. எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னா புள்ளி இருபது பைசா தான் வித்தியாசம் இருக்குது. அப்போது நம்ம என்ன எடுத்துக்கலாம், புள்ளி இருபது பைசானா பார்த்தீங்கன்னா மூணு ரூபா ஐம்பத்தஞ்சு பைசா இருக்கிறதா உங்களுக்கு புரிதலுக்காக நான் எடுத்துக்கிறேன். அப்போ நூற்றி எண்பத்தி மூணு ரூபாய் அப்படிங்கிறது அட் the மணியாக பார்க்கப்படுகிறது. இது ஃபியூச்சரோட அடிப்படையில் தான் நீங்கள் பார்க்கணும், ஸ்பாட்டோட அடிப்படையில் பார்க்கக்கூடாது. இதில் implied volatility பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு அப்படின்ட்டு இருக்கு. இது அதே மாதிரி இன்னொரு ஸ்டாக் ஜி என்டர்டைன்மெண்ட் எடுக்கிறோம். இது பாருங்க நூற்றி அறுபத்தஞ்சு, அஞ்சு ரூபாய் இருக்கிறாங்க, நாலு ரூபா தொண்ணூத்தஞ்சு பைசா இருக்கிறாங்க. ஆனால் implied volatility எவ்வளோ இருக்குது, நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு இருக்குது. அப்போது அங்கே மூணு ரூபாய் ஐம்பத்தஞ்சு பைசா இருந்தவங்க ஒரே ஸ்டாக் தான், நூற்றி அறுபத்தஞ்சு நூற்றி எண்பத்தஞ்சுனா ஒரு பத்து பர்சன்டேஜ் தான் வித்தியாசம் இருக்குது. அப்போ அதற்கு வித்தியாசக்குள்ளே இருக்கிறதே பாருங்க, அட் the மணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்துட்டு டாடா ஸ்டீலோட விலையை விட டாடா ஸ்டீலோட விலையை விட இது குறைவு. அப்போது அந்த சமயத்தில் implied volatility அதிகரிச்சதுக்கு இதோட ப்ரீமியம் என்ன இருக்கு, அதிகரிச்சிருக்கு. அப்போ இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு எப்பவுமே திருப்பி இந்த கதை சொல்கிற மாதிரியே நினைக்க வேண்டாம். இதுதான் உங்களுக்கு புரிதலுக்காக இந்த கதை நம்ம சொல்ல போகிறோம். நீங்கள் அனைவருமே அனைவருமே ஒரு ஏலச்சீட்டு போட்டிருப்பீங்க. ஏலச்சீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்ச ரூபாய் சீட்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஒரு பத்து பேர் அதில் பங்கேற்கிறாங்க அப்படின்னா ஒரு மாதம் பத்தாயிரம் ரூபாய் போட்டால் நம்மளுக்கு என்னாச்சு, பத்தாயிரம் இன்ட்டு பத்து ஒரு லட்ச ரூபாய் ஆச்சு. அப்போ சீட்டு நடத்துகிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு கமிஷன் எடுத்துக்குவாங்க. இப்போது நான் வந்துட்டு ஒரு முப்பதனாயிரம் ரூபாய் தள்ளுபடி பண்ணி எழுபதனாயிரம் எனக்கு பணம் வேணும் அப்படிங்கிறேன். அப்போ ஒரு லட்சத்தில் என்ன பண்ணுவாங்க, எழுபதுனாயிரத்தை வந்துட்டு போக்குனதுக்கப்புறம் முப்பதனாயிரம் மீதி இருக்கும். அந்த முப்பதனாயிரத்தில் என்ன பண்ணுவாங்க, அந்த சீட்டு நடத்துபவர்கள் அவங்க ஒரு கமிஷன் எடுத்துக்குவாங்க. அதை ஐந்தாயிரம்னு அவங்க சொல்லலாம், பத்தாயிரம்னு அவங்க சொல்லலாம், இல்லை மூவாயிரம்னு சொல்லலாம், ஆயிரம்னு சொல்லலாம், இல்லை இல்லைன்னு கூட சொல்லலாம். அப்போது இது ஐயாயிரம்னு எடுத்துக்கிட்டால் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மீதி வரும். இந்த இருபத்தைந்தாயிரம் ரூபாய் டிவைட் பை பத்து போட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயை அனைவருக்கும் அவங்களுக்கு உண்டான கழிவுத்தொகை அப்படின்ட்டு பகிர்ந்து கொடுத்துருவாங்க. அப்போ இந்த அஞ்சாயிரம் மூவாயிரம் ஆயிரம் பத்தாயிரம் வேணும் அப்படிங்கிறது அந்த நிறுவனம் தேர்ந்தெடுக்கிறது தான். அந்த நிறுவனம் தனக்கு லாபம் அதிகமாக வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி, இல்லை எனக்கு லாபம் கம்மியாக இருந்தால் போதும், பொது பயன் அடைகிறவங்க ஜாஸ்தியாக இருக்கட்டும்னு நினைச்சாங்கன்னா அந்த கமிஷன் தொகையை அவங்க கம்மி பண்ண போகிறாங்க. அது போல் இங்கே நம்மளுக்கு இந்த இந்த ப்ரைஸ், இந்த ஆப்ஷன் செயினோட ப்ரைஸை யார் தீர்மானிக்கிறான்னு ஃபர்ஸ்ட் நீங்கள் கொண்டு வாங்க. அப்போ இந்த ப்ரைஸை தீர்மானிக்கிறது என்எஸ்சி தான். ஆப்ஷன் செயின் வந்துட்டு ஒரு மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் அப்படிங்கிற அடிப்படையில். அப்போ இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதிகரிச்சா இந்த ஆப்ஷனோடைய ப்ரீமியம் விலை அதிகமாகுது. இதே இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி குறைந்தால் அதனுடைய விலை, ஆப்ஷன்ஸோட ப்ரீமியத்தோட விலை கம்மியாகுது அப்படின்னு தெரியுது. அப்போ இந்த இடத்துல என்னன்னா, இப்போ டாடா ஸ்டீல் ஜி அப்படின்னு எடுத்துக்கும் போது கம்பேர் பண்ணும்போது டாடா ஸ்டீலில் இப்போதைக்கு ஒரு பெரிய நியூஸ் பேஸ்டோ இல்லை ஒரு பயம் தரக்கூடிய மூமெண்ட் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இந்த இடத்துல குறைவாக இருக்குன்ட்டு இதனை ஹெட்ஜிங்குடன் வியாபாரம் பண்ணுறவங்க முதலீட்டாளர் வந்து இதை HEDGE பண்ணி ப பயன்பாடு பண்ணுறவங்க வந்து குறைவாக இருக்கிறாங்க. ஏன்னா யாருமே கண்டிப்பாக HEDGE எடுத்து தான் ட்ரேடு பண்ணணும் அப்படிங்கிற இங்கே யாரும் தீர்மானிக்கல, வற்புறுத்தலை. அப்போ என்ன என்ன பண்ணுறாங்க, ஒரு கான்ட்ராக்டை கிரியேட் பண்ணி நீ ட்ரேடு பண்ணா பண்ணு, பண்ணாட்டிப்போ, அந்த எக்ஸ்பைரியில் எனக்கு நில் பண்ணி கொடு அப்படிங்கிறது அவங்க இது. இது எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டால், இப்போ வந்து இப்போ நம்ம நாட்டிலேயே பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் ஜிஎஸ்டி தொகை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் கோடி, ஒன்றரை லட்சம் கோடி, இரண்டு லட்சம் கோடி அப்படின்னு வருது. இந்த அனைத்துமே சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆனதுக்கப்புறம், சேல்ஸ் மீன்ஸ் ப்ராடக்டோட குரோத். இப்போ வந்து போன போன வருஷம் போன மாதம் ஆயிரம் குவான்டிட்டி சேல் பண்ண இடத்துல ஒரு ஆயிரத்தி ஐநூறு குவான்டிட்டி சேல் ஆயிருக்கு, ரெண்டாயிரம் குவான்டிட்டி சேல் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு குரோத் வந்து அது நல்லாயிருக்கும். ஆனால் இங்கே வந்து போன மாதமும் ஒரு ஆயிரம் ப்ராடக்ட் ஆயிருக்கு, அந்த ஆயிரம் ப்ராடக்டோட விலை பத்து ரூபாய், அப்போ பத்தாயிரம் ரூபாய்க்கு சேல்ஸ் நடந்திருக்கு. அப்போ ஜிஎஸ்டி எவ்வளோ கட்டுவோம்? பத்தாயிரம் ரூபாய் கட்டுவோம். ஆனால் அதே ஆயிரம் ப்ராடக்ட் அதோட விலை வந்துட்டு ஐம்பது ரூபாய்ன்னு பண்ணிட்டாங்க. அப்போ என்ன பண்ணுவோம்? ஐம்பதனாயிரம். அப்போ ஐம்பதனாயிரத்துக்கு ஜிஎஸ்டி. அப்போ ஜிஎஸ்டி தொகை அதிகரிக்குது, அப்போ நாட்டோட வளர்ச்சி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு நம்ம சொன்னோம்னா இது ஏமாற்று வேலையாக போயிடும். என்ன ஆயிருக்கணும்? எப்பவுமே குரோத் இருக்கணும். இங்கே வந்து ப்ரைஸ் மட்டும்தான் ஏறி இருக்கே தவிர அந்த சேல்ஸ் பண்ண இடம் ப்ராடக்டோட சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகலை. அப்போ சேல்ஸோட ப்ராடக்ட் இன்க்ரீஸ் ஆகணும். இதை இன்னும் புரிதலுடன் நம்ம சொல்லணும் அப்படின்னு முடிவு பண்ணுனா, எனக்கு பத்தாயிரம் ரூபாய் வருமானம் வந்திருக்கு, ரெண்டாயிரம் ரூபாய் நான் செலவு பண்ணி எட்டாயிரம் ரூபாய் நான் ப்ராஃபிட் காமிக்கிறேன். அது அடுத்த வருஷம் என்ன நான் பண்ணணும், இந்த பத்தாயிரக்கு பதிலாக ஒரு ஐம்பதனாயிரம் ரூபாய் வருமானம் அப்படின்னு காமிச்சு பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணி அதுக்கப்புறம் வேண்டாம், இதை இன்னும் புரிதலுக்காக பன்னெண்டாயிரம் ரூபாய் வருமானம் பண்ணி இரண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணி அதை வந்து பத்தாயிரம் அப்படின்னு ப்ராஃபிட் காமிச்சு அது நல்லாயிருக்கும். ஆனால் எனக்கு பத்தாயிரம் தான் வருமானம், இரண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ண இடத்துல ஆயிரம் தான் நான் செலவு பண்ணியிருக்கேன், ஒன்பதனாயிரம் இப்போ ப்ராஃபிட் காமிச்சாலும் நான் க்ரோத்தில் போயிருக்கேன் அப்படின்னா இது தப்பு. ஏன்னா தனக்கு ஏற்பட வேண்டிய செலவினங்களை குறைச்சி ஒரு ப்ராஃபிட்டை அதிகரிக்கிறதுங்கிறது இங்கே புத்திசாலித்தனம் இல்லை. க்ரோத்தை காமிக்கணும், ப்ராடக்டோட சேல்ஸை காமிக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில். அப்போது இந்த இடங்களை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நம்மளுக்கு அந்த சந்தையில் ஒரு நியூஸ் பேஸ்டு இருக்குது, இல்லை அதில் ஏதாச்சும் ஒரு அன்சர்டனிட்டி இருக்குது அப்படின்னா HEDGE பண்ணி தான் வியாபாரம் பண்ண முற்படுவாங்க. அப்போ HEDGE பண்ணுறாங்க அப்படின்னால என்ன ஆகும், implied volatility அதிகரித்து அந்த ஆப்ஷன்ஸோட ப்ரீமியம் அதிகரிக்கும் அப்படிங்கிறத இங்கே எளிமையாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போது HEDGE நிறைய பண்ணுறாங்க அப்படின்னா implied volatility அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. HEDGE யாரும் பண்ணலை, பெருசாக பண்ணலைன்னா implied volatility குறைவாக இருக்குது. அப்போ குறைவாக இருக்குன்னா அதில் நம்மளுக்கு நியூஸ் பேஸ்டோட தாக்கம் இந்த இடத்துல கம்மியாக இருக்குது. அப்போ இதோட மூவ்மெண்ட் எப்படி இருக்கும், அப்போது implied volatility அதிகமாக இருக்கிறதோட மூவ்மெண்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து தொடராய்வு பண்ணுனா மட்டும்தான் இதை பற்றி புரிஞ்சுக்க முடியும். அதனால் நம்ம யாரையும் மிஸ்லீடு பண்ண கிடையாது. என்எஸ்சி வைத்த செக்குனா இந்த implied volatility கிரியேட் பண்ணி கொடுத்ததே என்எஸ்சி தான். அப்போ implied volatility அதிகமாக இருந்தால் என்ன ஆகும், நம்மளுக்கு மூவ்மெண்ட்டும் ஒரு ஹை வாலட்டிலிட்டி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும், ஓடிஎம் ஆப்ஷனே ஆக்ஷனில் இருக்கும். ஆனால் implied volatility குறைவாக இருக்கும்போது மார்க்கெட் வந்து ஒரு சைடுவேக்குள்ளே போயிருச்சுன்னா டிகேக்கு தான் அதிகமான வாய்ப்பு. அப்போ DECAY ஆகிற பொருளை நீங்கள் ஆப்ஷனை பை பண்ணி உட்காந்துட்டு நீங்கள் அதில் ப்ராஃபிட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி எத்தனை பேர் நீங்கள் ப்ராஃபிட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு நீங்கள் ஃபீட்பேக்கை பதிவு பண்ணுங்க. இதெல்லாமே நான் கொடுக்க கிடையாது. இது நீங்களே எப்படி வந்தது, implied volatility குறைவாக இருக்கும்போது என்னவெல்லாம் நடந்திருக்கு, implied volatility அதிகமாக இருக்கும்போதெல்லாம் என்ன நடந்திருக்கு அப்படின்னு நீங்கள் பிரித்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய உண்மையை புரிஞ்சுக்கலாம். இங்கே என்ன தெரியுங்களா, உலகம் வந்துட்டு உலகம் உரண்டைன்னு சொன்னவங்கள பைத்தியக்காரன்னு சொன்னாங்க. ஏன்னா அதை பற்றி அவங்களுக்கு தெரியல. ஆனால் இப்போ இந்த மாதிரி விஷயம் உள்ளே இருக்குன்னு நம்ம சொல்கிறோம், நம்மளை பைத்தியக்காரன்னு சொல்கிறாங்க, சொல்லிட்டு போகிறாங்க. அவங்க பைத்தியம்னு சொல்கிறதுனால நான் ஒன்றும் பைத்தியமாக போகிறது கிடையாது. அப்போ இதை பற்றி விழிப்புணர்வு நம்ம செய்யணும்னு நினச்சி பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால இந்த டைட்டில் நான் மிஸ்லீடு பண்ண கிடையாது அப்படிங்கிற ஒரு விளக்கத்திற்காகத்தான் இந்த காணொலி. அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறக்காக இதையே நீங்கள் விமர்சனம் பண்ணுறதுனா பண்ணிக்கோங்க. ஆனால் இதனால் ஒருவர் பயனடைந்தாலும் அது எனக்கு ஒரு மகிழ்ச்சியை தரும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.